கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த உலகில் தன்னுடைய மனித படைப்பில் எல்லா காலங்களிலேயும் தனக்கு மிக நெருக்கமானவர்கள், தன்னுடைய மஹப்பத்திற்கு சொந்தமான இறைநேச பெருமக்களை எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலம் தொட்டு சில நபிமொழிகளில் பார்க்க முடியும், ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் உலக நேசர்கள் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்கிற செய்தியும் நபிமொழிகளுடைய கருத்துக்களில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அருமையானவர்களே, இறைநேசர்கள் என்பவர்கள் எல்லா காலங்களிலேயும் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹினுடைய நாட்டத்தின் அடிப்படையில் உலகத்தினுடைய பல்வேறு மூலைகளில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய துஆவை கொண்டு அவர்களுடைய பரக்கத்தை கொண்டுதான் இந்த உலகமும் நிலை பெற்றிருக்கிறது. அந்த இறைநேசர்களை பற்றி ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்கள் இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய ஆசைகள், உலகத்தினுடைய எண்ணங்களை பற்றி எந்த சிந்தனையும் அவர்களுக்கு இருக்காது. அவர்களுடைய மூச்சுகள் அனைத்தும் அல்லாஹ் அல்லாஹ் என்றே உள்ளே போய் கொண்டிருக்கும், வெளியே வந்து கொண்டிருக்கும். அதை தாண்டி அவர்களுக்கு வேறு எந்த கவலையும் இந்த உலகத்தில் இருக்காது. வலாஹும் யஹ்சனூன். அதே போல் அவர்கள் ஆகிரத்திலேயும் அல்லாஹ் அவர்களுக்கு எந்த கவலையும் தரமாட்டான். ஹதீஸ் கிரந்தங்களில் பார்ப்பதைப் போல சில பேர் சிரித்த முகத்தோடு தங்களுடைய கபரில் இருந்து எழுவார்கள், தன் ரப்பை சிரித்த முகத்தோடு பார்த்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா எல்லா விதமான திடுக்கங்களிலிருந்தும் அவர்களுக்கு அவன் அபயமளிப்பான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலாவிற்கு நெருக்கமானவர்கள், அவனுடைய பிரியத்திற்கு சொந்தமானவர்கள் எனும் பொழுது அவர்களை நாம் எவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய விஷயத்தில் நாம் எவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் மிகுந்த ஒரு கவனமெடுத்து அதில் செயல்பட வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல அல்லாஹ் சொல்லியதாக இரண்டே ரெண்டு ஹதீஸ் மட்டும்தான் அல்லாஹ் போர்க்களத்திற்கு என் கூட நீ போர் செய்யவா அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நேரடியாக களத்தில் இறங்கி அழைக்கிற விஷயம் ரெண்டே ரெண்டு மட்டும்தான்.
வேற எந்த செய்திக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீ வா, நீ என் கூட சண்டைக்கு வா, பார்த்துக்கலாம்னு எங்கேயுமே அல்லாஹ் சொல்லலை. ரெண்டு காரியத்துக்கு அல்லாஹ் சொல்றான். ஒன்று, வட்டி வாங்கக்கூடியவன். யாராவது ஒருத்தன் வட்டி வாங்கினான்னு சொன்னா, வட்டி வாங்கினாலோ கொடுத்தாரோ அது சம்பந்தமாக கணக்கெடுக்கிறது, அது சம்பந்தமான எந்த நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் நான் அவனோடு போர் செய்ய விரும்புகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டாவது அல்லாஹ் தஆலா சண்டைக்கு கூப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னா, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என்னுடைய இறைநேசர்களை, எனக்கு பிரியமானவர்களை பகைத்துக் கொள்கிறார்களோ, அவமதிக்கிறார்களோ, அவர்களை மோசமாக கண்ணியம் இல்லாமல் நடத்துகிறார்களோ, அவங்க என் கூட சண்டைக்கு வரட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா போர் பிரகடனம் செய்கிறான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இந்த ரெண்டுமே ஹதீஸ் குதுசி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீஸ் அல்ல. ஹதீஸ் குதுசின்னு சொன்னா அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து நமக்கு சொன்னாங்கன்னா அதுக்கு பேர் ஹதீஸ் குதுசின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டுமே ஹதீஸ் குதுசி. அல்லாஹ் தஆலா சொல்லி அதை இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இறைநேசர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இறைநேசர்களுடைய கண்ணியம் ஒரு முஃமினுடைய கல்விலே இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்துவார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு சமூகத்திலே பல பேர் இன்றைக்கு சமூகத்திலே இறைநேசர்களை கொச்சைப்படுத்துவதும், இறைநேசர்களை மதிக்காமல் இருப்பதும், அவர்களை பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதும் என்றெல்லாம் இருந்து கொண்டிருந்த காலங்கள் போய் சமீபத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்பொழுது மிகுந்த ஒரு வருத்தத்திற்குரிய சமூகம் எந்த அளவிற்கு ரப்பினுடைய நெருக்கத்தை, இறைநேசர்களுடைய நெருக்கத்தை விட்டும் தூரமாகி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நாம் யோசித்து பார்க்கலாம். அருமையானவர்களை, சமீபத்திலே நடந்து முடிந்த ஒரு மாநாடு உங்களுக்கெல்லாம் தெரியும், பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப மன வருத்தம்னு சொன்னால் அதை படித்ததற்கு பிறகு, பார்த்ததற்கு பிறகு கல்வில ஒரு விதமான ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருக்கு. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரம்பரையில், அவர்களுடைய சில்சிலாவில், அவர்களுடைய பாரம்பரியத்தில், அகலு பைத்துகளில் பெருமானாருடைய குடும்பத்தில் கட்டுப்பட்ட முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை பற்றி ஒரு நாடகம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த நாடகத்தில் 25 பவுன் நகையை அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் திருடுவதைப் போல ஒரு நாடகம் அமைத்திருக்கிறார். நான் ஒரு கேட்கவே பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. இந்த சமூகம் எந்த அளவுக்கு இறைநேசர்களுடைய விஷயத்தில் அதாவது இறைநேசர்கள் மார்க்கறிஞர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே ஒருத்தனுக்கு கொடுக்கிற பெரிய தண்டனை என்ன தெரியுமா? கிதாப்ல எழுதுறாங்க, ஒருத்தனுக்கு பொருளாதாரத்துல பெரிய அடியை கொடுக்கிறதோ அல்லது நோயை கொடுக்கிறதோ உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனையை கொடுக்கிறதோ, இதை விட ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தரக்கூடிய வேதனைகளில் தரக்கூடிய சோதனைகளில் ஆக உச்சக்கட்டம் என்னன்னு சொன்னா, அவங்களுடைய கல்வில இருந்த நல்லவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் எடுத்துருவான். அவங்களுடைய உள்ளத்திலிருந்து நல்லவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் எடுத்துருவான். எடுத்துட்டான்னு சொன்னா அடுத்து அவனுக்கு ரசூலுல்லாஹ் பெரிய விஷயம் அல்ல, ரசூலுல்லாஹ் பெரிய விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹ் பத்தி போஸ்ட்மேன்னு சொல்லிக்கலாம், ரசூலுல்லாஹ் பல போர்க்களத்துல போய் சொன்னாங்கன்னு சொல்லிக்கலாம், தேவைப்பட்டா ஷிர்கு வச்சாங்கன்னு சொல்லிக்கலாம். இந்த கண்ணியம் போயிடும். நாம யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்காது. சாதுவ நபி வக்காஸ் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களை ஃப்ராடுன்னு சொல்லிக்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பில்கேட்ஸை விட பெரிய ஆள் தானே, பில்கேட்ஸுங்கிறது உஸ்மான் ரலியல்லாஹு விட பெரிய ஆள் தானே என்று பேசிக்கொள்ளலாம். அருமையானவர்களே, அந்த கல்விலிருந்து அல்லாஹ் அந்த கண்ணியத்தை எடுத்துட்டாங்க சொன்னா இறைநேசர்களை பத்தி அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணுங்கிறத பத்தி எந்த சிந்தனையும் இருக்காது. அல்லாஹ் ஏன் இதை பெரிய சோதனையாக ஆக்குகிறான் என்று சொன்னால், இவங்க என்ன செய்வாங்க, இறைநேசர்களை பற்றி கண்ணியமானவர்களை பற்றி ஒரு சமூகம் அல்லாஹ்வினுடைய வலி என்று கொண்டாடுகிற மனிதர்களை என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொச்சப்படுத்துவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அவங்கள பத்தி கண்டதையும் பேசுவாங்க. இப்படி அல்லாஹ் பேச விட்டுருவான். அந்த அந்த வார்த்தையினுடைய இது அதுதான். அவங்களுடைய கல்வியில இருந்து அல்லாஹ் கண்ணியத்தை எடுக்கிறது தான் பெரிய சோதனைன்னா என்ன அர்த்தம்? அதோட அல்லாஹ் முடிச்சிட மாட்டான், அதான் விஷயம். அதுலேயே அல்லாஹ் தாலா என்ன செய்வான், இன்னா குன்னா நஹூலு வ நல்அப் குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன். முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, நாளைக்கு ஆഖிரத்துல அவங்க வந்து முனாஃபிக்குகள் அல்லாஹ்ட்ட போய் கதறுவாங்களே, நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிக்கிட்டோம், நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் நாங்க பேசணும், மற்றபடி உண்மையாலாம் நாங்க சொல்லலை. இன்னைக்கு அவங்க அதைத்தான் பதில் சொல்றாங்க, நாங்க ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி நாடகம் நடத்தணும், இது அவங்க திருடுனாங்கன்னு நாங்க சொன்னோமா, ஃபர்ஸ்ட் திருடுனாங்கன்னு சொல்லி நாடகத்தை அமைத்து விட்டு கடைசி அப்படிலாம் திருடலை, சும்மா ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி நாங்க என்ன செஞ்சோம் சொன்னோம்னு அவங்க பதில் சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னா குன்னா நஹூது வ நல்அப், நாங்க சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ் கேட்பானா, குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன், உங்களுக்கு விளையாடுறதுக்கும் நீங்க நாடகம் நடத்துறதுக்கும் அல்லாஹ் ரசூல் தான் கிடைச்சுதான்னு கேட்பாங்க. குர்ஆன்ல வரக்கூடிய செய்தி அது. இன்னா குன்னா நஹூது வ நல்அப், நாங்க சும்மா விளையாட்டுக்கு செஞ்சோம், சும்மா நாடகத்துக்கு செஞ்சோம். என்ன பதில் சொல்ல முடியும் அல்லாஹ்விடத்தில் போய்? ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, உங்க பிள்ளைகளுக்கு பிறந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்து விவரம் தெரிஞ்சிருச்சுன்னா 3 விஷயத்தை கற்றுக் கொடுங்க. ஒண்ணு, என் மஹப்பத்தை அந்த குழந்தையினுடைய கல்வியில சொல்லிக் கொடுங்க. ரெண்டாவது, என்னுடைய குடும்பத்தின் மஹப்பத்தை சொல்லிக் கொடுங்கள். அத்திபு அவுலாதக்கும் ஸலாச ஹிசால் ஹுப்பு நபியிக்கும் வ ஹுப்பு அஹ்லி பைத்திஹி.
பிறகு மூணாவது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுங்கன்னா. முதல்ல ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத் உள்ள வரணும், ரெண்டாவது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினுடைய மஹப்பத் உள்ள வரணும், மூன்றாவது குர்ஆனை கல்பில ஏத்துங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இறைநேசர்கள் மீது உண்டான நல்ல, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க ஒதுங்கி இருந்துடலாம். எனக்கு வந்து இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியலைங்க, எனக்கு இவங்க செஞ்ச முஅஜிசாக்கள், அவர்கள் செய்த அற்புதங்கள், அவர்கள் சொன்ன செய்திகள், இதெல்லாம் என்னுடைய மனசுக்கு சரியா படலைன்னா நீ ஒதுங்கி இருந்து நீ அல்லாஹ்வை வணங்கிக்கோ, 5 நேரம் தொழுகு, நான் முஃமின்களுக்கு எதுவும் இடையூறு செய்யாம உன்னுடைய காலத்தை நீ கழிச்சுக்கிட்டு போகலாம். அதை விட்டு விட்டு ஒரு பெரும் கொண்ட சமூகம் ஒருவரை இறைநேசர் என்று சொல்லுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மனிதர்களிடத்துல நல்ல பேர் எடுக்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்விடத்திலேயும் நல்லவர், யார் மனிதர்களிடத்தில் தீயவரோ அவர் அல்லாஹ்விடத்திலேயும் தீயவர். ஒரு பெரும் கொண்ட சமூகம். ஏன்னா ஒரு 900 வருஷத்துக்கு முன்னால் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க வாழ்ந்து நாம பார்க்கலைங்கிறதுக்காக வேண்டி அவங்க இறைநேசர் இல்லைன்னு ஆயிருமா? எத்தனை வரலாறுகள். ஒரு பெரும் கொண்ட கூட்டத்துல பயான் செஞ்சாங்கன்னா பல ஆயிரம் பேர் அங்க என்ன செஞ்சிருவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். பல நூற்றுக்கணக்கான நபர்கள் அவங்களுடைய பயானை கேட்டு மூத்தா போயிடுவாங்க. இது எதுவுமே கற்பனை கதை அல்ல. ஏன்னா இன்னைக்கு சொல்றது எல்லாமே கப்சா விடுறாங்க, கற்பனை கதைகளை கட்டி விடுகிறார்கள். நமக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நடந்த அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்தை ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு யாராவது அது கற்பனை கதைன்னு சொன்னா நமக்கு கோவம் வருமா வராதா? நேரடியா அல்லாஹ்வுடைய ஒரு நியமத்தை நாம பார்க்கிறோம். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் அல்லாஹ் தாலா ரொம்ப லேசா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுறான். அல்லது ஏதேனும் ஒரு காரியத்தை அல்லாஹ் நமக்கு நடத்தி தந்துடுறான். அது நமக்கு அற்புதமா தெரியுது. ஒரு 200 வருஷத்துக்கு பிறகு வந்து இதெல்லாம் ஒரு அற்புதமா, சும்மா கப்சா விடாதீங்கன்னா எப்படி இருக்கும்? அருமையானவர்களே, மக்கள் பார்த்து அனுபவித்தார்கள், கண்கூடா பார்த்தாங்க, அதை அனுபவிச்சாங்க. அதுதான் நமக்கு வரலாறாக வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக. ஏன்னா இன்னைக்கு கற்பனை கதைன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்கள பத்தி இதெல்லாம் கற்பனை கதை, இதெல்லாம் வந்து ஒரு மனிதருக்கு நடக்குமா என்று யாராவது ஒரு புத்தகம் ஒன்று எழுதினால் மக்கள் அதை கேள்வி கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு ரசூலுல்லாஹை பத்தி அவங்க சொல்லாத ஒரு வார்த்தை எழுதிட முடியுமா? கேள்வி வராது. இதுக்கு என்ன ஆதாரம், இது வேற எந்த கிதாபிலையும் இல்லையே, இப்படி எல்லாம் வராதுங்களா? அருமையானவர்களே, ஒவ்வொன்றுமே வாழையடி வாழையாக அனுபவத்தின் மூலமாக இப்படிதான் வருது. நான் எதையுமே நம்ப மாட்டேன், நான் பார்க்கறதெல்லாம் இதெல்லாம் பார்க்குற வரைக்கும் நம்ப மாட்டேன்னு சொன்னா இப்போ கபரை நம்ப முடியாது, ஆகரத்தை நம்ப முடியாது. அருமையானவர்களே, இறைநேசர்களை பற்றி உண்டான எண்ணம் இங்க பின்பற்றுறீங்க பின்பற்றலை அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல அவங்கள பெரியவங்கன்னு எல்லாரும் பேசுறாங்க, சரி நம்மளும் அமைதியா இருக்கும். அப்படி இல்லாம ஒரு 25 பவுன் நகையை திருடினதுக்கு உங்க பேசுறதுக்கு அவர் தான் கிடைச்சாராம், ஏன் உங்க வாப்பா திருடினாருன்னு நாடகம் நடத்துறாங்களே, அது பெரிய விஷயம் இல்லையே. அல்ல நீ திருடினதா நாடகம் நடத்த பெரிய விஷயம் இல்லையே. ஒரு 900 வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த ஒரு இறைநேசர் ஒரு 25 பவுனை திருடுற மாதிரி ஒரு நாடகம் நடத்தணுங்கிற அந்த எண்ணம், அதை நடத்தி காட்டுன விதம், அது பார்த்தோன்னா அவ்வளவு வலிக்குது கல்.
ஏன்னா இறைநேசர்கள் யாரு, அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க, ஒவ்வொரு காரியத்திலையும் ரப்புக்கு அவர்கள் எவ்வளவு தூரம் முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்கிறது படிச்சு நாங்க வர்றோம், படிக்கிறோம். அரபி இன்னைக்கு தமிழ்ல எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி தமிழ்ல வந்து விஷயங்களும் சரி, தீனுடைய காரியங்கள் எல்லாமே குறைவுதான். அரபு கிதாபுகளில் அவ்வளவு நிறைந்து கிடக்கிறது, ஃபார்சி கிதாபில் அவ்வளவு நிறைஞ்சு கிடக்க முடியும். யாரு உங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க ரப்புக்காக எப்படி ஒதுக்குனாங்க, இதெல்லாம் வரலாறாக பதிவு செய்யப்படும். இதை படிச்சுக்கிட்டு போய் இந்த நாடகத்தை பார்த்தா அவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. இந்த சமூகம் எப்படி, எனக்கு நம்ம கவலை என்ன அப்படின்னு சொன்னா, இவனுங்க நாசமா போறதுன்னு முடிவாயிருச்சுன்னா போயிட்டு போட்டோம். ஆனால் இவர்களை நம்பி ஒரு பெரும் கொண்ட கூட்டம் போகிறது, அப்பாவி மக்கள் போறாங்க, என்னன்னே தெரியல. நாளைக்கு ஆகரத்துல போய்கிட்டு தலைவர்களாகிய இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தார்கள், இவங்களுக்கு எங்களை விட 2 மடங்கு தண்டனை கொடுன்னு குரான்ல வர்ற மாதிரி இவங்க சொல்ற நிலைக்கு தள்ளப்படக்கூடாது இல்லையா? அருமையானவர்களே, உங்களுக்கு நீங்க இந்த இடத்துல நாம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரிந்த நண்பர்கள் இன்னைக்கு வந்து நாம் ஏற்கனவே சொன்னதை போல நீங்க சொன்ன ஜமாத்துக்கு வரணும், நாங்க இருக்கிற கொள்கையில நீங்க இருக்கணும்னு நாங்க என்னைக்குமே சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்போம், அல்லது அதுல திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் யாரிடத்திலேயும் சேராமல் நீங்க தனியா வாழ்ந்துட்டு போயிருங்க நாங்க சொல்றோம். போய் இருந்துட்டு நீங்க உங்களுடைய இதை என்ன செஞ்சிடக்கூடாது, ஈமானை இழந்து விடக்கூடாது. அவங்க கூப்பிடுற மாதிரி எங்க ஜமாத்துக்கு நபி வழிக்கு வாங்க நான் கூப்பிடல, நீங்க எங்க ஜமாத்துக்கு வர வேண்டாம், ஆனால் அங்க போய் உங்களுடைய ஈமானை நீங்கள் பாழாக்கி கொள்ளாதீர்கள். 900 வருஷத்துக்கு முன்னால செத்து போயிட்டார் அவர். அந்த வார்த்தையை கேளுங்க நீங்க. 900 வருஷத்துக்கு முன்னால செத்து போயிட்டு ஒரு ஆளை பத்தி இவங்க என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. செத்து போனதுங்கிற ஒரு மனிதர், உங்க வாப்பா செத்து போயிட்டாருன்னு நீ சொல்லுவியா? உங்க வாப்பா நேற்று செத்து போயிட்டாருங்க சொல்லுவியா நீ? அதுல ஒரு கண்ணியம் பேண மாட்டேன். எங்க வாப்பா இறந்துட்டாரு, எங்க வாப்பா வஃபாத் ஆயிட்டாரு, எங்க வாப்பா மௌத் ஆயிட்டாரு, எங்க வாப்பா இறையண்டத்துல போயிட்டாரு, அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார். குறைந்தபட்சம் உன் தந்தைக்கு கொடுக்கிற கண்ணியத்தையாவது அவங்களுக்கு கொடுக்கலாம்ல. வேணும்னே பயன்படுத்துறாங்க, அதுதான் நமக்கு கஷ்டம். வேணும்னே ஒரு 900 வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஒரு ஆளை வச்சு இவங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நவுதுபில்லாஹி மின் ஸாலிக். அருமையானவர்கள், இறைநேசர்களுடைய விஷயத்துல நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இறைநேசர்களுடைய எண், அவர்களுடைய கண்ணியம் நம்ம கல்வியில இருந்து எடுக்கப்படுதுன்னா நாம வேற எதையோ நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த சமூகம் உணர வேண்டும். நிச்சயமாக இந்த சமூகம் உணர வேண்டும். ஏன்னா இருக்கிறதுலே பெரிய தண்டனை அதுதான். இறைநேசருடைய கல்வி, உங்களுடைய எண்ணம், அவருடைய இது கல்வியிலிருந்து எடுக்கப்படுவது. உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ரசூலுல்லாவை பார்த்ததில்லை, ரசூலுல்லாவை பார்த்ததில்லை அவங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு, இந்த இடத்துல ஒரு இறைநேசர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இந்தாங்க இந்த போர்வையை பிடிங்க, நீங்க ஒரு நாள் ஹஜ்ஜுக்கு போகும்போது உவைசுல் கர்னியை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும், அவரை சந்தித்தால் இந்த போர்வையை அவரிடத்துல கொடுத்து உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யுமாறு அவரிடத்துல துஆ செய்ய சொல்லுங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்ல அவர் சஹாபியா நபியா? ஏன் பெருமானார் இந்த ஒரு கண்ணியத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க? காரணம், அவர் ரப்புக்கு நெருக்கமானவர், அல்லாஹ்வுடைய நேசருங்கிறனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பெட்ஷீட் அவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், நான் கொடுத்ததா சொல்லி கொடுத்தது மட்டுமல்ல, நீங்க அவரிடத்துல இஸ்திக்ஃபார், எங்களுடைய பாவ மன்னிப்புக்காக நீங்க துஆ செய்யுங்கன்னு அவர்கிட்ட நீங்க சொல்லணும். நீங்க பெரிய சஹாபியா இருக்கலாம், நீங்க என்ன பார்த்தவங்களா இருக்கலாம், பெரிய ஹலீஃபாவா இருக்கலாம், உங்கள்கிட்ட அவர் துஆ செய்யுங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. நீங்க என்ன செய்யுங்க, உவைஸுல் கர்னிகிட்ட சொல்லுங்க, எங்களுக்காக துஆ செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொல்லி துஆவை நீங்கள் வாங்கிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு 10-15 வருஷத்துக்கு பிறகு ஹஜ்ஜில் போய் சந்திச்சாங்க. பெருமானார் சொன்னதை போல இஸ்திக்ஃபாருடைய துஆவை வாங்கிவிட்டு வந்தார்கள் என்பது வரலாறு. ஏன் ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்தணும்? கண்ணியானவர்களே, பேச வேண்டியதெல்லாம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் நல்லவர்களை கண்ணியப்படுத்தி வாழுகிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருள்வானா. மட்டுமில்லாமல் அல்லாஹ் தஆலா இது போன்ற மோசமான எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாக நாம் ஆகிவிடுவதை விட்டும், நம் சந்ததிகளில் அது மாதிரியான மக்கள் ஆகிவிடுவதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்துக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.